அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்த ஏழு நாட்களில் சுப மற்றும் சுப கிரகங்களின் சேர்க்கையால் நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் ரெட்டிப்பு யோகம் நிறைந்த தருணமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் அமைய போகின்றன, இந்த நேரத்துல பல வகையில அதிரடியான நன்மைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எந்தெந்த விஷயங்களில் உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது லாபஸ்தானமாகிய பதினொன்றில் ராசியின் அதிபதியான புதனும் சுக்கிரனும் இணைந்து சஞ்சரிப்பதால் புத சுக்கிர யோகம் மிக வலுவாக அமைவதோடு மட்டுமல்லாது லாபஸ்தானத்தினால் பல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு மிதுன ராசிக்காரர்களுக்கு உருவாகியுள்ளது. நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். ரெட்டிப்பு யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அடுத்த ஏழு நாட்களில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது மே மாதம் பதினைந்தாம் தேதி முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது சுப மற்றும் சுப கிரக சேர்க்கையால் பல அதிரடியான நன்மைகள் கிடைப்பதற்கான யோகம் மிக வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த தருணத்தில் சுப கிரகமாக இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் இணைந்து புத சுக்கிர யோகத்தை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன. மேச ராசியில் இந்த இரண்டு கிரக நிலைகளும் வலுவாக இணைந்து சுபத்துவ பாதையில் வலம் வருவது நன்மை பிளஸ் நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் ரெட்டிப்பு நன்மையும் யோகமும் நிறைந்த ஒரு நேரமாக அமைவதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகியுள்ளது. ஏனென்றால் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் பதினான்காம் தேதிக்கு பிறகு மிக வலுவாக குருவுடன் இணைந்து ரிஷபராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. இங்கு முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய மூன்று கிரக நிலைகள் மேசராசியில் சஞ்சரித்த நிலையில் மாற்றத்தை ஏற்படுத்துகிறார் சூரியன். சூரியன் உச்ச நிவர்த்தி பெற்று ரிஷபராசியில் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். பொதுவாக குரு தனித்து சஞ்சரிப்பதை விட மற்ற கிரகங்களுடன் இணைந்து சஞ்சரிப்பது நல்ல பலனையும் முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரும். அதிலும் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். சஞ்சரிக்கக்கூடிய இடம் சுக்கிரனின் ஆட்சி வீடாக பார்க்கப்படுகிறது. குருவின் பார்வையில் பகை வீடாக இருந்தாலும் கூட சுக்கிரனின் பார்வையில் சம கிரகமாக குரு திகழ்கிறார். எனவேதான் பகை வீட்டில் குரு சஞ்சரித்தாலும் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக நல்ல பல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்க போகிறது. இது ஒரு புறம் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாகவும் கிரக மாறுதலாகவும் நிச்சயமாக அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களில் அமைவதற்கான யோகத்தை மிக வலுவாக உறுதிப்படுத்துகிறது. அதே வேளையில் சுப மற்றும் சுப கிரக சேர்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் இயற்கையிலே சுப கிரகமாக உள்ள சுக்கிரனும் புதனும் இணைவதன் காரணமாக சுப மற்றும் சுப சேர்க்கையின் காரணமாக புத சுக்கிர யோகம் மிக வலுவாக கிடைக்க போகிறது. அபசு கிரகங்களாக பாவ கிரகங்களின் சேர்க்கையால் உங்களுடைய செயல்பாட்டை வெளிப்படுத்தினாலும் இயற்கையாகவே சுப கிரகங்களின் தன்மை சுப கிரகங்களின் சேர்க்கையால் வலுவாக வெளிப்பணரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைய போகிறது. எனவே புத சுக்கிர யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை பிரம்மாண்டத்துடன் முடிப்பதோடு மட்டுமல்லாது பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் நுணுக்கமாக தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்தி அவற்றில் எப்பேற்பட்ட உச்சபட்ச வளர்ச்சியை பெற முடியும் என்பதை கணித்து செயல்படுவதற்கான யோகத்தை புத மற்றும் சுக்கிர யோகமானது வாரி வழங்குகிறது. அது மட்டுமல்லாது சூரியனுடன் குருவும் இணைந்து சஞ்சரிப்பதால் மிக தெளிவாக அனைத்து விதமான பிரச்சனைகளையும் அணுகி அவற்றில் சிறந்த முடிவும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் பெறுவதற்கான யோகம் உண்டு. குடும்பத்தில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த விஷயங்கள் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு. ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட சூரியன் உச்ச நிவர்த்தி பெற்றிருக்கக்கூடிய வேளையில் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான ஆரோக்கிய தொல்லைகள் உட்பட பல சந்தித்து வந்த நெருக்கடிகள் வெகுவளவில் குறைவதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது குருவுடன் இணைந்திருப்பதால் பல நன்மை நிறைந்த விஷயங்களை எந்த விதமான தடையும் சிக்கலும் இல்லாமல் சிறப்பாக நிறைவேற்றிக் கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மற்ற கிரகநிலைகளின் அமைப்பை ஆய்ந்து பார்ப்பதற்கு முன்னதாக இந்த இரண்டு கிரகநிலைகளின் இணைவு மிக பெரிய அளவில் ரெட்டிப்பு யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மட்டுமல்லாது சனி மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் அமர்ந்திருக்கிறாருங்க. குடம் குடமாய் நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது தொழில், வியாபாரம், உத்தியோகம் என பலவற்றில் ஏற்படக்கூடிய நெருக்கடிகளை விலக்குவதற்கான சூழல் உண்டு. சனி திருக்கணிதத்தின்படி தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டார். எனவே அவரால் இனி வரக்கூடிய தருணங்கள்ல மிக பெரிய அளவுல நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் மிக வலுவாக கிடைக்கிறது. சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது பல உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு செவ்வாயுடன் இணைந்து மீன ராசியில் குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. ராகு தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டார். மோட்ச கரகரான கேதுவும் கன்னிராசியில் தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டார். இந்த இரண்டு கிரக நிலைகளும் பாதிக்கு மேல் கடந்த இந்த வேளையில் வெகுவளவுல சிரமங்கள் குறைவதோடு மட்டுமல்லாது நன்மை கிடைப்பதற்கான சூழல் மிக வலுவாக உருவாகியிருக்கக்கூடிய இனிமையான தருணமாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மனித வாழ்வுல நிஜ வாழ்வுல நிஜ கிரகங்களின் பங்களிப்பு மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஏனென்றால் கிரகங்களின் இயக்கத்தையே பாதிக்கக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்த கிரகமாக பார்க்கப்படக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு மிகவும் சாதகமாக மாறக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக அமைய போகிறது. எனவே பல நெருக்கடிகள் விலகி நல்ல மாற்றம் சந்திப்பதற்கான யோகம் உண்டு. பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் மிக விரைவில் ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான மேசராசியில் அமரப்போகிறாருங்க. அதற்கு முன்னதாக குருவின் ஆட்சி வீட்டில் தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்துவிட்ட இந்த தருணத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் ஏற்பட்ட தடைகளை தகர்த்தருகிறார். விவசாயத்துறையில் நெருக்கடிகளை சந்தித்து வந்த சூழ்நிலையில் மாற்றத்தை ஏற்படுத்துகிறாருங்க. புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குதல் உட்பட பல மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறார். ராகுவை விட்டு விலகும் போது அதீதமான நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிறைந்து பெறக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு. இது மட்டுமல்லாது சந்திரன் மிக வலுவாக இந்த தருணத்தில் வளர்பிறை சந்திரனாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். சந்திரனுடைய அமைப்பை பொறுத்த வரைக்கும் சிம்மம், கன்னி, துலாம் ஆகிய இடங்கள்ல சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரன் வளர்பிறை சந்திரனாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் அதிரடியான மாற்றங்களை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். பதினைந்தாம் தேதி பகல் மூன்று இருபத்தி ஐந்து வரை ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான கடக ராசியில் வீற்றிருக்கிறாருங்க. அதற்கு பிறகு பல மாற்றத்தை சந்தித்தாலும் அனைத்திலும் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாறுதலை பெற்று தருகிறார். இப்படி நவ கிரகங்களின் அமைப்பும் இந்த வாரத்தில் இருக்க, குறிப்பாக புதன் மற்றும் சுக்கிரனின் இணைவு, சுப மற்றும் சுப கிரக சேர்க்கை என்பது, குருவுடன் சூரியன் இணைந்தது என்பது இரட்டிப்பு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாக அமைகிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் பல விஷயங்கள் எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் ராசியின் அதிபதி வலுவாக வீற்றிருக்கும் போது அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. இரண்டு சுப கிரகங்களும் வலுவாக லாபஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் ரெட்டிப்பு நன்மை பிறக்கக்கூடிய வகையில் நீங்கள் ஒரு சுப நிகழ்வை திட்டமிட்டால் அதன் தொடர்ச்சியாக மற்றொரு சுப நிகழ்வு தானாகவே அமையக்கூடிய யோகம் உண்டு என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது தொழில் ரீதியாக உங்களது சிறு முயற்சி கூட ரெட்டிப்பு லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமையக்கூடிய யோகத்தை மிக வலுவாக உறுதிப்படுத்துகின்றன. சூரியன் விரயத்திற்கு மாறினாலும் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே சுப விரயங்களாக மாறும். அலைச்சல் அதிகரித்தாலும் கூட அதற்கு ஏற்றாற்போல் ரெட்டிப்பு நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை நீங்கள் நினைத்தபடியே கனகச்சிதமாகவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குரு பகவானின் சுப பார்வை மிக வலுவாக நான்கு, ஆறு, எட்டு ஆகிய இடங்களில் பதிவதால் சுப நிகழ்வுகள் சிறப்பாக அமையும். மறைமுக தொல்லைகள் விலகும். அஷ்டம பாதிப்புகள் வெகுவளவில் குறையக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. எனவே தொழில்துறையில் உச்சபட்ச வளர்ச்சி கிடைக்கும். புதிய தொழில் துவங்குவது, புதிய கட்டடம் கட்டுவது உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த விஷயங்கள் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக அனுகூலமாக அமைவதற்கான யோகம் உண்டு. வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல ஆதாயம் இந்த தருணத்தில் உண்டு. திருமண உள்ளிட்ட பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் கை கொடுக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பாக அமைய போகிறது. பல நன்மை நிறைந்திருந்தாலும் சற்று கூடுதல் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய தருணமாக பார்க்கப்படுவது. நிச்சயமாக தொழில் ஸ்தானத்தில் ராகு சஞ்சரிக்கிறார். அவருடன் இணைந்து மங்களகாரகனும் சஞ்சரிக்கிறாருங்க. கேது சுகஸ்தானத்தில் இருக்கிறார். எனவே தேவையில்லாத விரய செலவுகளும் அதை தொடர்ந்து கூடுதல் விரயம் ஆவதற்கான வாய்ப்பும் சொத்து ரீதியான பிரச்சனைகளும் தலை தூக்கலாம். எனவே இது போன்ற விஷயங்களில் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக இந்த தருணத்தில் தேவைப்படுகிறது. இவற்றை தவிர்த்து நன்மை நிறைந்து பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகி நல்லதே நினையுங்கள், நல்லதே நிச்சயமாக நடக்கும்.